அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் TNPSC எக்ஸாமில் கேட்கப்பட்ட Polity கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம எந்த அளவுக்கு படிக்கிறோமோ அந்த அளவுக்கு டெஸ்ட்டும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் ரொம்பவே முக்கியம். அப்போ தான் நம்மளால் எக்ஸாமில் 100% நம்மளோட சக்ஸஸை காட்ட முடியும். டெய்லியும் 3 வீடியோவில் 50 கொஸ்டின்ஸ் மாதிரி ஒவ்வொரு டாப்பிக்லேயும் வீடியோ போடுவேன். ஒரு நாளைக்கு 150 கொஸ்டின்ஸ் பார்த்தோம்னா ஒரு மாதத்துக்கு 4500 கொஸ்டின்ஸ் உங்களுக்கு டைரெக்டாகவே தெரிஞ்சிடும். ஸோ ஒரு 10 நிமிஷம் மட்டும் உங்க ஸ்பெண்ட் பண்ணி இந்த வீடியோ உங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம ஒவ்வொரு கொஸ்டின்ஸாக பார்க்கலாம். இந்தியாவில் கேபினட் செயலகம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? 1950ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் கேபினட் செயலகம் உருவாக்கப்பட்டது. லோக்பால் என்னும் கூற்றை முதன் முதலில் உருவாக்கியவர் யாருன்னு பார்த்தோம்னா லக்ஷ்மி மால் சிங்வி. அவங்க தான் பார்த்தீங்கன்னா லோக்பால் என்னும் கூற்றை முதன் முதல்ல உருவாக்கியிருக்காங்க. எந்த சரத்தின்படி 14 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு இலவச மற்றும் கட்டாய கல்வி வழங்கப்படுகிறது? ஆர்டிக்கல் 45 படி பார்த்தீங்கன்னா 14 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு இலவச மற்றும் கட்டாய கல்வி வழங்கப்படுகிறது. இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதியில் அடிப்படை உரிமைகள் இடம்பெற்றுள்ளன? பகுதி 3ல் அடிப்படை உரிமைகள் இடம்பெற்றுள்ளது. இந்திய அரசியலமைப்பு இயற்றப்படுவதற்கு எத்தனை ஆண்டுகள் எடுத்துக்கொள்ளப்பட்டன? 2 ஆண்டுகள் 11 மாதங்கள் 17 நாட்கள். அதுக்கடுத்து பார்த்தோம்னா அரசியலமைப்பு சட்டம் 1978 சொத்துரிமையை அடிப்படை உரிமையிலிருந்து சட்ட உரிமையாக மாற்றியது. ஊழல் புரிந்த அரசு ஊழியரை பணியிலிருந்து நீக்க அரசமைப்பு உறுப்பு 311 திருத்தப்பட வேண்டும் என பரிந்துரைத்த கமிட்டி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா PC ஹோட்டா குழு. இவங்க தான் பார்த்தோம்னா ஊழல் புரிந்த அரசு ஊழியரை பணியிலிருந்து நீக்க வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்திய உச்சநீதிமன்றம் உலகின் எந்த நாட்டில் உள்ள உச்சநீதிமன்றத்தை விடவும் அதிக அதிகாரம் உடையது ஆகும் அப்படின்னு சொன்னவங்க யார் அப்படின்னு பார்த்தோம்னா அல்லாடி கிருஷ்ணசுவாமி ஐயர். இங்கே மேட்ச் the following கொடுத்துருக்காங்க. சைமன் குழு எப்போ வந்தாங்கன்னு பார்த்தோம்னா 1927, நேரு அறிக்கை 1928, இரண்டாவது வட்டமேஜை மாநாடு 1931, வகுப்புவாரி முறை 1932. பின்வரும் அட்டவணைகளில் மொழியை பற்றிய அட்டவணை பார்த்தோம்னா 8வது அட்டவணையில் தான் மொழியை பற்றி சொல்லியிருப்பாங்க. இந்திய தலைமை கணக்கு மற்றும் தணிக்கைத்துறை தலைவர் யாருக்கு பொறுப்புடையவர் ஆவார்? பாராளுமன்றத்துக்கு தான் அவர் பொறுப்புடையவர் ஆவார். குடியரசுத் தலைவர் கிடையாது. ஸோ மறந்துடாதீங்க. சுப்பிரமணியம் பாலாஜி மற்றும் தமிழ்நாடு அரசு என்ற வழக்கிற்கு தொடர்புடைய விவகாரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தேர்தல் அறிக்கையின் உள்ளடக்கம்.
இந்தியாவில் எந்த ஆண்டு முதல் முறையாக அணு ஆயுத சோதனை நடத்தப்பட்டது? 1974 தான் பார்த்தோம்னா இந்தியாவில் ஃபஸ்ட் டைம் வந்து அணு ஆயுத சோதனை நடத்தியிருப்பாங்க. கீழ்கண்ட வாக்கியத்தை எழுதவும் மற்றும் தவறான வாக்கியத்தை தேர்ந்தெடுக்கவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் சரியான வாக்கியம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மத்திய மாநில அரசு உறவுகளில் ஒருங்கிணைப்பதே முக்கிய அம்சமாகும். அது மட்டும் தான் சரியானது, மித்த எல்லாமே ராங்கானது தான். இந்திய கூட்டாட்சியின் சிறப்பு அம்சங்களானவை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதிகார பகிர்வு, சுதந்திரமான நீதி சட்டம், எழுதப்பட்ட அரசியலமைப்பு. மத்திய புலனாய்வு ஆணையத்தை எந்த குழு பரிந்துரை செய்தது? சந்தானம் குழு தான் பார்த்தோம்னா மத்திய புலனாய்வு ஆணையத்தை பரிந்துரை செஞ்சுருப்பாங்க. எது மாநில பட்டியலில் சேராதது? கீழ்கண்டவற்றுள் எது மாநில பட்டியலில் சேராது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த துறைமுகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வந்துடும், மத்திய பட்டியலில் வந்துடும். ஸோ அது வந்து மாநில பட்டியலில் சேராது. மத்திய நிர்வாக தீர்ப்பாயம் எதனுடன் தொடர்புடையது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பணியில் ஆள் சேர்ப்பது மற்றும் அனைத்து சேவைகள், அதோட தான் இந்த மத்திய நிர்வாக தீர்ப்பாயங்கிறது தொடர்புடையது. பின்வரும் குழுவில் சமுதாய வளர்ச்சி திட்டத்தில் மக்களின் பங்களிப்பை பரிந்துரைத்தது எந்த குழு அப்படின்னு கேட்டிருக்காங்க. பல்வந்த்ராய் மேத்தா குழு தான் பார்த்தோம்னா சமுதாய வளர்ச்சி திட்டத்தில் மக்களோட பங்களிப்பை பரிந்துரைச்சாங்க. தேசிய பசுமை தீர்ப்பாயம் எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? 2010 அமைச்சிருப்பாங்க. பாராளுமன்றத்தின் 124வது சட்ட திருத்தத்தின் மூலம் 10% இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. பொருளாதாரத்தில் பின்தங்கிய பிரிவினருக்கு தான் பார்த்தோம்னா 10% இடஒதுக்கீடு வழங்கியிருப்பாங்க. புவியின் வெற்றி வீரர் என்ற விருதை வழங்குவது யாருன்னு பார்த்தோம்னா ஐநா சபை வழங்குவாங்க. இந்தியாவில் எப்போது தேசிய வெள்ள ஆய்வுக்குழு நிறுவப்பட்டது? 1976. பின்வரும் மொழிகளில் எந்த மொழி ஐக்கிய நாடுகள் சபையின் அலுவலக மொழியாக இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. கொரிய மொழி வந்து ஐக்கிய நாடுகள் சபையின் அலுவலக மொழி கிடையாது. மித்தபடி சீன மொழி, ஸ்பானிய மொழி, அரேபிய மொழி இதெல்லாமே பார்த்தோம்னா ஐக்கிய நாடுகள் சபையோட அலுவலக மொழியாக இருக்குது. முகவுரையில் சமதர்ம, மதச்சார்பற்ற மற்றும் ஒற்றுமை என்ற வார்த்தை சேர்க்கப்பட்டது எந்த அரசியலமைப்பு சட்டத்தின்படின்னு கேட்டிருக்காங்க. அரசியலமைப்பு 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 1976 இயற்றியிருப்பாங்க. வெண்மை புரட்சியின் தந்தை என கருதப்படுபவர் வி. குரியன். தமிழகத்தில் சுயமரியாதை இயக்கத்தை துவக்கியவர் யாருன்னு பார்த்தோம்னா ஈவே ராமசாமி துவக்கியிருப்பாங்க. மாநிலங்களுக்கிடையேயான மன்றம் எப்போது உருவாக்கப்பட்டதுன்னு பார்த்தோம்னா 1990. மாநில சட்டமன்றத்தில் நிதி மசோதாவை யாருடைய பரிந்துரையின் பெயரில் அறிமுகப்படுத்த முடியும்? ஆளுநர். அவங்க பேரில் தான் பார்த்தோம்னா நிதி மசோதாவை வந்து சட்டமன்றத்தில் அறிமுகப்படுத்த முடியும். இந்திய அணுசக்தி கழகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு எப்போன்னு பார்த்தோம்னா 1948.
கீழ்கண்டவற்றில் எது இந்திய அரசியலமைப்பின் கூட்டாட்சி இயல்பு கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூட்டாட்சி இயல்பின் இயல்பை நம்ம முதல்ல பார்த்துருவோம். என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அரசியலமைப்பின் மேலான தன்மை, சுதந்திரமான நீதித்துறை, ஈரவை சட்டமன்றம். இதுதான் பார்த்தோம்னா இந்திய அரசியலமைப்பின் கூட்டாட்சி இயல்பு. மித்த எதுவுமே இயல்பு கிடையாது. சரிங்களா? இந்திய அரசியலமைப்பின் 12வது பகுதியானது மத்திய மாநில உறவுகளில் உள்ள ஒரு உறவை மட்டும் குறிப்பிடுகிறது. என்னன்னு பார்த்தோம்னா நிதி உறவை பற்றி தான் அந்த பகுதி சொல்லும். நெருக்கடி நிலையில் இந்திய அரசியலமைப்பு கூட்டாட்சியில் இருந்து ஒற்றையாட்சிக்கு மாற இந்திய அரசியலமைப்பு சட்ட திருத்தம் தேவையில்லை. நெருக்கடி நிலையில் இந்திய அரசியலமைப்பு கூட்டாட்சி நிலையிலிருந்து ஒற்றையாட்சி முறைக்கு மாற இந்திய அரசியலமைப்பு சட்டம் தேவையில்லை. மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1951. தேசிய ஆணையத்தை பொறுத்தவரை மாவட்ட அளவில் மாவட்ட திரும்பும் அதிகாரியாக யார் செயல்படுகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தான் அப்படி செயல்படுவாங்க. முன்னாள் தமிழ்நாட்டின் முதல் அமைச்சரான எம்ஜி ராமச்சந்திரனை பற்றிய கூற்றுகளில் தவறானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இவர் மடிக்கணினி வழங்கும் திட்டத்தை கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க, அது தவறு. மித்த கூற்றெல்லாம் என்னன்னு பார்த்தோம்னா +2 கல்வி முறையை தமிழகத்தில் கொண்டு வந்தார். பாரதியார் பல்கலைக்கழகம் இவர் பதவி காலத்தில் துவங்கப்பட்டது. 3 முறை மற்றும் 11 வருடங்கள் முதலமைச்சராகி ஆட்சி பொறுப்பில் இருந்தார். இதெல்லாமே சரியானது. 1989ஆம் ஆண்டு தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தின் ராஜராஜன் விருதை பெற்ற நாவல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தென்பாண்டி சிங்கம். பாலகங்காதர திலகர் சிவாஜி திருநாளை எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தினார்? 1896ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தினார். இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சராக பொறுப்பேற்றவர் யாருன்னு பார்த்தோம்னா டாக்டர் BR Ambedkar. Hindu தர்ம பரிவர்த்தனை சபை என்னும் அமைப்பு யாரால் தொடங்கப்பட்டது? மதன் மோகன் மால்வியா அப்படிங்கிறவங்களால 1906ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இங்கே மேட்ச் the following கொடுத்துருக்காங்க. இந்திய கவுன்சில் சட்டம் லான்ஸ்டவுன் பிரபு அவங்க கொண்டு வந்திருக்காங்க. இந்திய சுதேச அரசு பெயர் சிறப்பு சட்டம் 1876 வந்து ரிப்பன் பிரபு கொண்டு வந்திருக்காங்க. தொழிற்சாலை சட்டம் 1881 வந்து பார்த்தோம்னா லிட்டன் பிரபு கொண்டு வந்திருப்பாங்க. இந்திய கவுன்சில் சட்டம் கானிங் பிரபு கொண்டு வந்திருப்பாங்க. கோத்தாரி அப்படிங்கிறது கல்விக்குழு, ராஜ செல்லையா அப்படிங்கிறது நிதிக்குழு, ஜவஹர்லால் நேரு திட்டக்குழு, MS Swaminathan பசுமை புரட்சி. டெக்கான் எஜுகேஷன் சொசைட்டியை நிறுவியவர் யாருன்னு பார்த்தோம்னா ஜிஜி அகார்கர் அப்படிங்கிறவர் தான் டெக்கான் எஜுகேஷன் சொசைட்டி அப்படிங்கிறத நிறுவனத்தை நிறுவியிருப்பாங்க. கீழ்காணும் சட்டங்களில் எது ஆங்கிலேய வணிகர்களுக்கு சுதந்திரமான வணிகத்தினை இந்தியாவில் ஏற்படுத்த வழிவகுத்தது? 1813ஆம் ஆண்டு சட்டம் தான் பார்த்தோம்னா ஆங்கில வணிகர்களுக்கு சுதந்திரமான வணிகத்தினை இந்தியாவில் ஏற்படுத்த வழிவகுத்தது.
பூனா சர்வஜனிக் சபை நிறுவியவர் யாருன்னு பார்த்தோம்னா எம்ஜி ரானடே. எனக்கு இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபஸ்ட்டு வீடியோ. ஸோ அதனால தான் ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகுது, தப்பாக எடுத்துக்கிடாதீங்க. கீழ்காணவற்றில் எதுக்கு பிரதம மந்திரி தலைவராக இருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா தேசிய திட்டக்குழுக்கு மட்டும்தான் பிரதம மந்திரி தலைவராக இருப்பார். கீழ்கண்டவர்களில் இந்தியாவில் உள்ளாட்சி அரசாங்க அமைப்பை கொண்டு வந்தவர் யாருன்னு பார்த்தோம்னா ரிப்பன் பிரபு தான். அதான் அவருக்கு உள்ளாட்சி அமைப்புகளின் தந்தையினே சொல்லியிருப்பாங்க. இந்திய அரசியலமைப்பின் திருத்தம் கொண்டு வர எந்த விதி பயன்படுத்தப்படுகிறது? விதி 368. ஆகஸ்ட் 17 to 19 2016 BRICS smart city மாநாடு நடைபெற்ற இடம் கேட்குறாங்க, ஜெய்ப்பூரில் நடந்துச்சு. மாநில சட்டமன்றத்தை பற்றி 169வது விதி குறிப்பிடுகிறது. எவ்வகை மசோதா இந்திய பாராளுமன்றத்தின் இரு அவைகளிலும் தனித்தனியே சிறப்பு பெரும்பான்மையில் நிறைவேற்றப்பட வேண்டும்? அரசியலமைப்பு சட்ட திருத்த மசோதா. 13வது இந்திய விவசாய அறிவியல் கூட்டம் நடைபெற்ற இடம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பெங்களூரில் நடந்திருக்கும். இந்திய தேர்தல் ஆணையத்தில் எத்தனை தேர்தல் ஆணையர்கள் உள்ளனர்? இந்திய தேர்தல் ஆணையத்தில் 3 தேர்தல் ஆணையர்கள் உள்ளனர். சிஆர் திட்டம் 1944 போட்டிருப்பாங்க. வேவல் திட்டம் அப்படிங்கிறது 1945 போட்டிருப்பாங்க. கேபினட் குழு எப்போ வந்திருப்பாங்கன்னு பார்த்தோம்னா 1946. மவுண்ட் பேட்டன் திட்டம் அப்படிங்கிறது 1947. முதல் மொழிவாரி மாநிலம் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆந்திரா. மாநிலங்களில் இரட்டை ஆட்சி முறையை அறிமுகப்படுத்திய சட்டம்னு கேட்டாங்கன்னா இந்திய அரசு சட்டம் 1999. சர்வாதீன மற்றும் வணிக நடவடிக்கைகளை தடுப்புச் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு என்ன பார்த்தோம்னா 1969. ஒன்பதாவது திட்டம் 1997லேருந்து 2002 வரைக்கும் வந்திருக்கும். இதை வந்து ஐந்தாண்டு திட்டத்தை அவங்க சொல்லியிருக்காங்க. 10வது ஐந்தாண்டு திட்டம் எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா 2002லேருந்து 2007. 11வது ஐந்தாண்டு திட்டம் 2007லேருந்து 2012. 12வது ஐந்தாண்டு திட்டம் எப்போன்னு பார்த்தோம்னா 2012லேருந்து 2017. சம உரிமை ஆவணம் அப்படிங்கிறது எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஆவணமானது பதியப்படாமல் ஈராக மாற்றத்திற்கு வைக்கப்படும் பொழுது சம உரிமை ஆவணம் அப்படின்னு அதை சொல்கிறாங்க. பின்வரும் நிறுவனங்களில் பாரதி பாஸ்பேட் லிமிடெட் 74% பங்குகளை வாங்கியுள்ளது. பிர்லா குழுமம் வாங்கியிருக்காங்க. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு திட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு 2005.
இவங்க மேட்ச் the followings கொடுத்துருக்காங்க. ஆத்மீய சபா அப்படிங்கிறது ராஜாராம் மோகன் ராய் வந்து நிறுவியிருப்பாங்க. தர்ம சபா அப்படிங்கிறது ராதா கன்தேவ் அப்படிங்கிறவங்க நிறுவியிருப்பாங்க. செர்வெண்ட் ஆஃப் இந்தியா சொசைட்டி அப்படிங்கிறது கோபாலகிருஷ்ண கோகுலா ஆரம்பிச்சிருப்பாங்க. சேவா சமிதி அப்படிங்கிறது ஹச்என் குன்சுரு நிறுவியிருப்பாங்க. பகவத்கீதையையும் உபநிடதங்களையும் பாரசீக மொழியில் மொழிபெயர்த்தவர் யார் பார்த்தோம்னா தாராஷிகோ. கோரா மற்றும் சாணம் என்னும் புதிய ராகங்களை அறிமுகப்படுத்தியவர் அமீர் குஸ்ரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 50 கொஸ்டின்ஸ் பார்த்தாச்சு. அடுத்த வீடியோவில் ஹிஸ்ட்ரி அப்படி இல்லைன்னா எக்கனாமிக்ஸ் அப்படி இல்லைன்னா தமிழ் அந்த மாதிரி வேறு ஏதாச்சும் டாப்பிக்கில் இருந்து ஒரு 50 கொஸ்டின்ஸ் பார்ப்போம். டெய்லி ஒரு 150 கொஸ்டின்ஸ் பார்த்தா போதும். நம்ம மந்த் எண்டில் 4500 கொஸ்டின்ஸ் பார்த்துடலாம். அதே மாதிரி இயர் எண்ட்லாம் பார்த்தோம்னா 45,000 கொஸ்டின்ஸ் வரைக்கும் கூட பார்க்கலாம். எல்லாமே நம்மளோட கையில் தான் இருக்குது. நல்லா படிப்போம், எல்லோரும் நல்லா பாஸ் ஆகும். நன்றி, வணக்கம்.